பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் பலியான சம்பவத்தில் பதிமூன்று பேர் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கடலூர் அருகே உள்ள செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் நேற்று காலை விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை சென்ற பயணிகள் ரயில் பள்ளி வேன் மீது மோதி மூன்று மாணவர்கள் பலியானார்கள். மூன்று பேர் படுகாயத்துடன் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்துக்கு ரயில்வே கேட் கீப்பர் தான் காரணம் என கருதி அவரை பொதுமக்கள் தாக்கினார்கள். இதில் படுகாயமடைந்த அவரை மீட்ட காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். அவரை வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் ரயில் மோதி மூன்று பேர் பலியான சம்பவம் குறித்து விசாரணை நடத்த மூன்று அதிகாரிகள் கொண்ட குழு நியமித்து தென்னக ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. அக்குழுவினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே ரயில்வே கேட் கீப்பர் தூங்கியதால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது தற்போது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரயில் வருவதாக விமல் என்ற அதிகாரி பங்கஜ் சர்மாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் பங்கஜ் சர்மா போனை எடுக்கவில்லை. இதற்கிடையே செம்மங்குப்பம் ரயில்வே கேட் கீப்பராக ஆனந்தராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தமிழகத்தைச் சேர்ந்தவராவார். இந்த நிலையில் ரயில் விபத்து தொடர்பாக நேரில் ஆஜராக பதிமூன்று பேருக்கு திருச்சி ரயில்வே கோட்டம் சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பள்ளி வேன் டிரைவர் சங்கர் உட்பட பதிமூன்று பேரும் நாளை திருச்சி கோட்ட ரயில்வே பாதுகாப்பு அலுவலகத்தில் ஆஜராகுமாறு அதில் கூறப்பட்டுள்ளது.